முழுவதும் தெருநாய்கள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மைக்ரோசிப் பொருத்துவதற்காக செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்ப்பவர்களிடம் கட்டணம் ஏதேனும் வசூலிக்கப்படுகிறதா? அதனுடைய விவரங்கள் என்ன? அது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
மோகன், தொடர்ந்து மாநகராட்சியின் சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள், அதாவது இந்த செல்லப்பிராணிகள் மற்றும் தெருநாய்களுக்கு தடுப்பூசி, அதே போல் மைக்ரோசிப் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதியான கண்ணம்மாப்பேட்டை மண்டலம் பத்தினுடைய கண்ணம்மாப்பேட்டை பகுதியுடைய அங்கு தான் நம்ம இருக்கோம். அந்த கால்நடை மருத்துவமனையில், அதாவது செல்லப்பிராணிகள் மருத்துவமனை மாநகராட்சி சார்பாக இங்கு வந்து கருத்தடை மற்றும் அவர்களுக்கு தடுப்பூசி போடக்கூடிய இடம் இது. மைக்ரோசிப் மருத்துவமனை இங்கே தீவிரமாக நடைபெற்றது. நம்ம இந்த செல்லப்பிராணிகளை காலையிலிருந்தே மக்கள் ஆர்வமாக அழைச்சிட்டு வந்துருக்காங்க. இப்போ அங்கே அந்த மக்கள்கிட்ட கேட்போம் எந்த மாதிரியான அந்த அந்த பதிவு எப்படி நடக்குது அப்படின்ட்டு. சார் வணக்கம். இப்போது நீங்கள் எதற்காக வந்திருக்கீங்க இங்கே?
இதுக்கு இது போடுறோம் சார், மைக்ரோ சிப் போடுறதுக்காக வந்திருக்கோம். நேற்றுக்கு வந்து பார்த்துட்டு போனோம். இன்றைக்கி வந்து வருஷமாக
சரி, இப்போ இது இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணீங்க?
ஆல்ரெடி நேற்று ஈஸியாக சிஸ்டத்தில் பண்ணோம் சார், கம்ப்யூட்டரில் பண்ணோம். வீட்டில் ஆம் அமௌண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் கட்ட வேண்டியது சார்.
அதுக்கு ஏதாவது அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கா? ஓ, அந்த அந்த ப்ராசஸ்.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அதுக்காக அவ்வளோதான்.
ம்,
ஈஸியாக தான் இருந்தது பண்ணுறதுக்கு.
இந்த போர்ட்டலில் வந்து
போர்ட்டல் ஈஸியாக தான் இருந்தது. நேற்று பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து
இப்போ என்னென்ன பண்ணாங்க இங்கே?
மைக்ரோ சிப் போட்டிருக்காங்க சார்.
சரி, அந்த மைக்ரோ சிப்பில் ஏதாவது என்ன சொல்லியிருக்காங்க? அதனால் ஆ
நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சரி.
சாயங்காலம் எல்லாமே மைக்ரோ சிப் ஈவினிங்குள்ளே மைக்ரோ சிப் நம்பர் கூட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம்,
மற்றபடி நாங்கள் ரெகுலராக இங்கே தான் விசிட் வருவோம். வேக்சின்க்கெலாம் இங்கே தான் சார் வருவோம்.
இந்த வேக்சின்லாம் பண்ணிட்டு இருக்குது.
எல்லாம் பண்ணுறோம், இங்கே தான் சார் வருவோம்.
ஆ, இந்த என்னென்ன கார்பரேஷனில் வந்து இந்த மைக்ரோசிப் போட்டுக்கான என்ன நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த கார்ப்பரேஷனில் தான் வந்து போடுவோம் சொல்லியிருக்காங்க சார்.
ம்
அவங்க வந்து நம்ம நாங்கள் ஆக்சுவலாக டிவி நியூஸில் பார்த்து தான் சார் வந்தோம்.
ம்
இந்த இருபத்தஞ்சாந்தேதி வரல இது நாங்கள் போடுவோம், எப்போனாலும் வந்து போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்
நேற்றுலேருந்து இந்த முகாம் நடக்குதுங்க சார்.
ம் ம் அதனால் இப்போ மைக்ரோசிப் போட வந்திருக்கீங்க.
இது ரொம்ப யூஸ்ஃபுல். இதனால் நல்லபடியாக போட்டுட்டோம் சார். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க சார்.
ம், நன்றி மோகன். நம்ம இது குறித்து இங்கே மருத்துவ அதிகாரி இங்கே இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். தயானந்த் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். இப்போ மாநகராட்சி சார்பாக நேற்று தீவிரமாக செல்லப்பிராணிகளுக்கு போட்டு வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து எந்தெந்த மாதிரியான அந்த அந்த மைக்ரோசிப்பில் என்னென்ன டீட்டெயில் அங்கே இருக்கும், இதில் வந்து மாநகராட்சி சார்பு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
இப்போது ஏற்கனவே கடந்த ஒரு வருடமாகவே தெருநாய்களுக்கு நம்ம மைக்ரோசிப் பொருத்தும் பணியை வந்து மாநகராட்சி சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபமாக ச சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் செல்லப்பிராணிகளின் உரிமையாளர்கள் தங்களுடைய செல்லப்பிராணிகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தப்பட்டு பொருத்தும் பணியை செய்ய சொல்லி அறிவுறுத்தியிருக்கோம். இதன் மூலம் மாநகராட்சியின் எல்லைக்குள்ளே இருக்கிற செல்லப்பிராணிகளோட எண்ணிக்கையை நம்ம அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும்.
இப்போ இந்த மைக்ரோசிப்பில் வந்து என்னென்ன டீட்டெயில் வரும், அதே போல் இந்த இந்த நாய் எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
சார், இந்த மைக்ரோசிப் இப்போது இவங்க வெறிநாய் தடுப்பூசி ரொம்ப முக்கியமான தடுப்பூசி, ரேபிஸ் தடுப்பூசி, இதை வந்து வருஷ வருஷம் போடுறாங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறோம் நம்ம.
இவங்க வருஷத்துக்கு ஒரு முறை மாநகராட்சிக்கிட்டேருந்து லைசன்ஸ் ஒன்று அவங்க இலவசமாக வாங்குற மாதிரி இருக்கும். அந்த அந்த லைசன்ஸ் வாங்கும்போது இவங்க இந்த தடுப்பூசி போடப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம அந்த லைசன்ஸ் நம்ம ச இஷ்யூ பண்ணுறோம். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இலவசமாக மைக்ரோசிப் போடுறோம். இது அவங்களுடைய பெட்டோட நல்லதுக்காகவும் சமூகத்தோட நல்லதுக்காகவும் வெறிநோ வெறிநாய்க்கொடி அந்த ரேபிஸ் நோய் இல்லாத சென்னை உருவாக்குறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போது நம்ம சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் நாய்கள் இருக்கும், தெருநாய்கள் மட்டும்.
ஆமாம், தெருநாய்.
அது இல்லாமல் செல்லப்பிராணிகள் இருக்கும்.
ஆமாம்
இதெல்லாம் எவ்வளோ அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம மைக்ரோசிப் பொருத்த முடியுமா? இதில் வந்து என்ன சவாலாக இருக்குது உங்களுக்கு?
ஆமாங்க. இப்போ நம்ம சென் மாநகராட்சியோட செல்லப்பிராணிகள் சிகிச்சை மையம் ஒரு ஆறு எண்ணிக்கையில் தான் இருக்குது. ஒட்டுமொத்த தெருநாய்கள் மற்றும் செல்லப்பிராணிகள் எண்ணிக்கையை கணக்கில் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை தான். அதை உணர்ந்து தான் மாநகராட்சி என்ன பண்ணியிருக்கு, சென்னை மாநகராட்சிக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிற பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா ப்ரைவேட் வெட்டினரி டாக்டர்ஸ்க்கும் இந்த மைக்ரோசிப் பொருத்தும் பணியை மேற்கொள்ளுமாறு பலகட்ட பயிற்சி மற்றும் அறிவுறுத்தலை நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் இந்த மைக்ரோசிப்பையும் தடுப்பூசியும் கொடுத்து நம்ம இந்த இந்த வேலையை மிக வேகமாக செஞ்சு செய்ய கடமைப்பட்டிருக்கோம்.
இந்த மைக்ரோ சிப்புக்குன்னு தனியாக அமௌண்ட் கட்ட வேண்டியதில்லை, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான்.
அந்த
இப்போ ஒரு சிலர் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு இருக்காங்களே, இப்போ இப்போ எப்படி எளிதாக பண்ண முடியுமா அது?
ஆமாங்க, இது ஒரே நேரத்தில் நிறைய பயனாளர்கள் அந்த போர்ட்டலுக்குள்ளே போனதுனால கொஞ்சம் சர்வரில் இஷ்யூ இருந்தது. இப்போ அது சரி செய்யப்பட்டு விட்டது. யா யாரெல்லாம் அந்த போர்ட்டலுக்குள்ளே போகிறாங்களோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப எளிமை. அவங்களோட சுய குறிப்பு, அவங்க பேர், விலாசம், இது மாதிரியான சுய குறிப்பு, அவங்க செல்ல பிராணிகள் பற்றின தகவல், இவ்வளவு தான். இதை மட்டும் என்ட்ரி பண்ணிவிட்டு ஐம்பது ரூபா பணம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான பணத்தை செலுத்திட்டு வந்தாங்கன்னா மாநகராட்சி ம மையத்துலேயோ நாயின கட்டுப்பாட்டு மையத்துலேயும் அதுக்கான இலவசமாக தடுப்பூசி போட்டு இலவசமாக மைக்ரோசிப்பை பொருத்திட்டு போயிடலாம்.
குறிப்பாக சென்னை மாநகராட்சியுடைய இந்த முன்னெடுப்பில் வந்து பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் செல்லப்பிராணி வளர்த்துபவர்கள் இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளாகவே தங்களுடைய அந்த செல்லப்பிராணிகளுக்கு மைக்ரோசிப்பும் மற்றும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா தவறினால் ஒவ்வொருவருக்கும் ஐயாயிரம் அபராதம் என்று ஏற்கனவே மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளார்கள். அதுவும் இல்லாமல் அவர் அவர்களுடைய இல்லங்களுக்கு சென்று பரிசோதித்து மைக்ரோசிப் பொருத்தப்படவில்லை என்றால் உடனடியாக அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க மோகன்.
சென்னை மாநகராட்சி முழுவதும் செல்ல பிராணிகள் மற்றும் தெருநாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்தும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.